வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் தெரிந்து வினை ஆடல் அப்படின்ற அதிகாரத்துக்குள்ளே நுழையிறோம். தெரிந்து தெளிதல், அதற்கடுத்து இந்த தெரிந்து வினையாடல் வருது. இந்த தெரிந்து வினையாடல் அப்படின்னு என்னென்னா, தெரிந்து தெளிதலில் வந்து நம்ம பார்த்தோம், ஒருவனுடைய குணம் குற்றம் இரண்டுமே வந்து ஆராய்ந்து குணமுடையாரை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஒரு மனிதனை ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி ஆழமாக ஆராயணும். ஆராய்ந்து அந்த செயலை அவன்கிட்ட கொடுக்கணும். அப்படி அந்த செயலை அவன்கிட்ட கொடுத்த பிறகு அவனை சந்தேகப்படக்கூடாது. இது வரைக்கும் பார்த்தோம். அதாவது ஆராய்தலின் அவசியம், ஒரு கண்டிப்பாக ஆராய்ந்து தான் எடுக்கணும் அப்படின்றதுனால அதனோட அவசியத்தையும் எவ்வளோ தூரம் ஆராயலாம் அப்படின்ற அந்த எல்லையும் வந்து தெரிந்து தெளிதலில் பார்த்தோம். இப்போ இதில் அந்த மாதிரி தெரிந்து தெளியப்பட்டவரை அவர் எந்த காரியத்தை வந்து நல்லா செய்வாரோ அந்த தொழிலில் அவர் அமர்த்தி அந்த தொழிலை அவர் ஒழுங்காக செய்யறாரா அப்படின்னு ஆளுகின்ற திறம், அதுதான் தெரிந்து வினை ஆடல். அந்த வினையை அவர் ஒழுங்காக செய்கிறாரா அப்படின்னு வந்து பார்க்கிறது, அதுதான் வந்து இந்த தெரிந்து வினையாடல் அப்படிங்கிறது. இந்த இதில் வந்து முதல் குறளையும் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் அப்படின்னா என்ன பொருள்? ஒரு மனிதன் அந்த பதவிக்கு தகுதி ஆனவனா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அலுவலகத்திலே வ வச்சுக்கோங்களேன், பணத்தை ப பணத்தை பணமெல்லாம் வந்து நிறைய வந்து புழங்குற இடம். அங்கே வந்து அந்த பணத்தை வந்து எல்லா பணத்தை வந்து நேராக வைக்கிறது எல்லாமே வந்து நிறைய வந்து இன்றைக்கி வந்து பேங்க்கில் வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் வந்து போட வேண்டியது அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா, எடுத்த உடனே அந்த வேலைக்கு வந்து அவரை வச்சுருவாங்களா? இல்லை இல்லையா? ரொம்ப வெளியிலையும் இல்லாமல் ரொம்ப உள்ளேயும் இல்லாமல் ஒரு வேலையை அவனுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போது கொடுக்கும் பொழுது அந்த வேலையை அவன் திறம்பட செய்து அதில் இருக்க நன்மை தீமை எல்லாத்தையும் பார்த்து என்னென்ன விஷயங்கள் செய்தால் அந்த துறைக்கு அந்த நிறுவனத்துக்கு வந்து நன்மை வரும், மேலும் லாபம் வரும் அப்படின்னு எல்லாம் பார்த்து அவன் செய்து கொண்டே வந்தானே ஆனால் அப்போ என்ன, இவன் வந்து நல்லவன், இந்த கம்பெனிக்கு நம்பகம், நம்மளுடைய நிறுவனத்துக்கு நம்பகமாக இருப்பான் அப்படின்னு நினச்சி அவனை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே உள்ள கம்பெனிக்கு வந்து உள்ள, அதாவது அந்தரங்கம் அப்படின்னாக்கா இன்னும் உள்ள கூட்டிகிட்டு போய் அதுக்கு வந்து இன்னும் நிறைய பணத்தை வந்து கையாளக்கூடிய ஒரு பதவியில் வந்து உட்கார வைப்பாங்க இல்லையா? இல்லை அந்த இதில் அவன் கொடுத்த வேலையில் வந்து ரொம்ப பெருசாக வந்து ஆர்வம் காட்டாமல் நிறைய வந்து கம்பெனியோட வந்து லாபத்தை எல்லாம் பார்க்காம ஏனோ தானோன்னு பண்ணுறான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த விட்டு இன்னும் கொஞ்சம் கீழே நீ வெளியிலெல்லாம் போயிட்டு அந்த ம இதை இருக்க மற்றவங்களுக்கு வந்து நம்ம க நிறுவனத்தை பற்றி சொல்லு, அந்த மாதிரி வேலையை வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனே அவன் என்ன திறமை இருக்குது, அவன் வந்து அந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ நண்பக ந நம்பகத்தன்மை உடையவனாக இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் ஆராயறதுக்கு முதல்ல ஒரு செயலை கொடுத்து அந்த செயலை வந்து அவன் நிறுவனத்தின் நன்மைக்காக எப்படி செய்கிறான் அப்படின்னு பார்த்து அதற்கேற்ற மாதிரி அவனுக்கு இன்னும் கம்பெனிக்கு வந்து நெருக்கமான வேலையை கொடுக்கறதா இல்லை கொஞ்சம் வெளிப்புறத்து வேலையை கொடுக்கறதா அப்படின்னு முடிவு பண்ணணும். அதுதான் வந்து முதல் குறளில் சொல்கிறார். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மை தீமை ரெண்டையும் பார்த்து அதில் எது நன்மை செய்யக்கூடிய மனிதராக இருந்தால் அவனுக்கு அவனுக்குரிய செயலை வந்து தொழிலை வந்து அல்லது பதவியை கொடுத்து அதில் வந்து அவனை ஆளப்படும் அப்படின்னா மேற்பார்வை பார்த்துப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நாளைக்கு அடுத்த குறள் பார்க்கலாம்.